எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றோர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதனின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனத்தில் வஞ்சம் இல்லையோ அவர் பேறு பெற்றவர் என்று சொல்லி தான் ஆரம்பிக்கிறார். இந்த பேறு பெற்றவர்னு சொல்லும்போது பொதுவாக வந்து மலைப்பொழிவில் பார்த்துருக்கோம். எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், அப்புறம் துயருருவோர் பேறு பெற்றோர், இரக்கமுடையோர், தூய உள்ளத்தோர், அப்படி வரிசையாக பட்டியலிடுவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர் அப்படின்னு சொல்கிறார். எவருடைய தீச்செயலை எண்ணவில்லையோ அவர் பேறு பெற்றவர் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பேறு பெற்றவர் அப்படின்ற நிலைக்கு நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு என்பது, கடவுளுடைய இரக்கம், அவருடைய மன்னிப்பு என்பது மிக அவசியமானது, அடிப்படையானது. எனவே கடவுளுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம்.